அன்புள்ளம் கொண்ட Aksara Annamalai சேனல் நண்பர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிக்கிட்ட இருக்கக்கூடிய பாமணி அமிர்தநாயகி அம்பிகா சமேத நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். நான் ஒரு கடந்த 20 வருஷமாக ஜாதக பலன்கள் எல்லாருக்கும் சொல்லின்னு வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் நம்ம Aksara Annamalai சேனலுக்கு நம்ம ஜூலையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜூலை மாதத்தில் வந்து என்னென்ன கிரகங்களுடைய சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, 13ஆம் தேதி ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். இதெல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி நான் சொல்கிறேன். ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்ரமாகிறார். 16ஆம் தேதி ஜூலை 16 அன்னைக்கு சூரியன் வந்து கடகராசிக்கு போகிறார். அதே மாதிரி 18ஆம் தேதி கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ரம் அடைகிறார். அதே மாதிரி 26ஆம் தேதி சுக்கிரன் வந்து மிதுன ராசிக்கு வரார். 28ஆம் தேதி சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆறுது. ஸோ இது வந்து இந்த மாசத்துல கிரகங்கள் இருக்கக்கூடிய பொசிஷன்ஸ், கிரகங்களினுடைய நகர்வுகள், இது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்துறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாக வந்து குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இதெல்லாம் வருஷ கிரகங்கள்னு பேர். வருஷத்துக்கு குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம், ராகு இது 1.5 வருஷத்துக்கு ஒரு தரம் அப்ராக்சிமேட்டாக, சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு தரம் அப்ராக்சிமேட்டாக அப்படி பெயர்ச்சி ஆறுது. ஸோ அப்போ அந்த பெயர்ச்சிகள் பலன்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா? ஆனால் மற்ற கிரகங்கள் இருக்கு இல்லையா, சூரியன் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, செவ்வாய் இருக்கு, இதெல்லாம் ஒவ்வொரு மாதமும் அதனுடைய நிலைகள் மாறிண்டு இருக்கு. அதனால தான் நமக்கு வந்து ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை. ஒவ்வொரு மாதத்துலேயும் நமக்கு வித்தியாச வித்தியாசமான பலன்கள் நடக்கிறது. அது வந்து இப்போ இந்த கிரக சூழ்நிலைகள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும், மேஷ ராசிலேருந்து மீன ராசி வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பலன் தரப்போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதனால வந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மீன ராசி அன்பர்களே, இந்த மீன ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 12வது வீடு. இந்த ராசி வந்து ஒரு நீர் ராசி. இந்த ராசிக்கு அதிபதி வந்து குரு பகவான். இந்த ராசி வந்து ஒரு உபய ராசி. உபய ராசினா இரட்டை மனநிலைமை உள்ள ராசி. இந்த ராசிக்கு அதிபதி வந்து குரு பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி, இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. ஸோ இந்த அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னால வந்து இந்த மீன ராசி அப்படிங்கிறது கொஞ்சம் சென்சிட்டிவானவங்க. ஏன்னா நீர் ராசி இல்லையா, நீர் மாதிரி கொஞ்சம் சென்சிட்டிவானவங்க, சின்ன இவங்களை பற்றி விமர்சனங்களை தாங்க மாட்டாங்க. அவங்களை பற்றி யார் எது சொன்னாலும் டக்குன்னு உங்களுக்கு முன்கோவம் வந்துடும். அதே மாதிரி அதே குணம் உள்ளவங்க ரொம்ப இலகிய மனசும் வச்சிருப்பாங்க. இவங்கள்ட்ட போய் யாருன்னு ஒரு விஷயத்துக்கு கேட்டு அழுதுட்டா உடனே அவங்களால என்ன முடியுமோ அதை செஞ்சிருவாங்க. இலகிய மனம் படுத்துறவங்க. அது மாதிரி தப்பு யாராவது செஞ்சுட்டு திரும்ப வந்து உங்கள்கிட்ட கேட்டால் மன்னிக்கவும் தயாரா இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து வெஞ்சன்ஸ் எல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. அதே வெளிப்படைத்தன்மையா பேசுவாங்க. அந்த மாதிரி வெஞ்சன்ஸ் எல்லாம் வச்சுக்காத, உண்மை விளம்பின்னு சொல்றோம்ல, அது மாதிரிலாம் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த மீன ராசிக்கு உள்ள இயல்பான குணங்களா இருக்கு. இந்த மீன ராசியில இப்போ வந்து ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்குது. ஜென்ம சனி நடந்ததுன்னா உடல்நிலை கோளாறுகள், மூட்டு வலிகள், கை கால் வலிகள், இடுப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல அவங்க வந்து ஏற்கனவே வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த சனிமான் வக்ரம் மாறதுனால கொஞ்சம் தேவலாமாங்க. ஏன்னா சனி பலம் குன்றார். ஸோ அதனால வந்து அந்த மூட்டு வலிகள் அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். இல்லை மருத்துவ உதவினால அது கொஞ்சம் சரியாகும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. ஆனால் வீடு வாகனங்கள் ஏதாவது அமையறதுக்கான சான்சஸ் மிக மிக அதிகமா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு 6, 12 ராகு கேது இருக்கிறது உங்களுக்கோ இல்லாட்டா உங்க வீட்டில் யாருன்னு ஒருத்தருக்கோ ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 4வது வீட்டுக்கு போறதும் நல்ல விஷயம்தான். 3வது வீட்டில் அப்படின்றது முயற்சி, டாக்குமெண்ட் சைன் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கும். சிறிய தூர பிரயாணங்கள் அதெல்லாம் குறிக்கும். இதெல்லாம் 3ஆம் இடம் குறிக்கும். கம்யூனிகேஷன்ஸ் அதெல்லாம் வந்து 3ஆம் இடம் குறிக்கும். அது 3ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்த சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துக்கு போறாரு. இது வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கொடுக்கும்னா, இந்த மீன ராசியில உள்ளவங்களுக்கு அதுவும் கம்ப்யூட்டர் அந்த மாதிரி தொலை தொடர்புகள் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தவங்க நல்லது நடந்திருக்கும். அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும், இல்லாட்டினா இன்க்ரிமெண்ட் கிடைச்சிருக்கும், இல்லாட்டினா கம்பெனி மாறி இருப்பாங்க. அந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். இல்லாட்டினா இந்த மாசத்துல நடந்துரும். இதெல்லாம் வந்து அவங்க சம்பந்தமான விஷயங்கள். இப்போ அதே மாதிரி குடும்ப ரீதியா பார்த்தோம்னா 2ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் 6ல இருக்கிறதுனால குடும்பத்துல அடிக்கடி சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். முன்னால இருந்த அளவுக்கு இல்லை, இப்போ கொஞ்சம். ஏன்னா முன்னால ஜென்மத்திலேயே ராகு இருந்தார். முன்னால இருந்த அளவுக்கு இல்லாட்டினாலும் இப்போ அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. நீங்க அதனால வந்து அதே மாதிரி இன்னொருத்தர்னால நீங்க ஏமாத்தப்படுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீங்க அதை இன்னொருத்தர் யார் எது சொன்னாலும் நீங்க அதை வந்து உண்மையா அப்படின்றத முழுமையா கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து யோசிச்சு முடிவெடுங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு 5வது வீட்டுல 4ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதி புதன் வக்ரமாறதுனால இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் முன்பகுதியில திருமண சம்பந்தமான விஷயங்களை வந்து முன்னெடுக்கலாம்.
இந்த மாதத்தோட பின்பகுதியில் அது அந்த அளவுக்கு ஒத்து வராது. அதனால் முன்பகுதியிலேயே நீங்கள் திருமணம் அடுத்த மாதம் பிகினிங்லேயே கூட ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பேச்சுவார்த்தை நடத்துறது இந்த மாதம் முன்பகுதியில் நடத்திக்கிங்க அப்படின்றதான் சொல்கிறேன். குடும்ப ரீதியில் பிரச்சனை, உடல் ரீதியிலையும் அவ்வளோதான், மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனை தான் இருக்கும். தொழில் ரீதியிலையும் நல்லாவே இருக்கும். ஏன்னா தொழில் சார்ந்த குரு பார்க்குறார், தொழில் ரீதியாக நல்லா இருக்கும். ஆல்ரெடி எல்லாமே நல்லா உங்களுக்கு செட் ஆகிருக்கும் மீன ராசியில் உள்ளவங்களுக்கெல்லாம். அது மாதிரி வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல விஷயமா இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தளவுல மீன ராசிக்கு எல்லா வகையிலுமே நல்லா தான் இருக்குது. அது வந்து எந்த விதத்துலையும் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த விதமான குறைபாடும் ஏற்படாது. இருந்த போதிலும் ஜாதக ரீதியாக உங்களுடைய ஜாதகத்துல அந்தந்த கிரகங்கள் எந்த பலத்தோட இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் மாறும். ஸோ அப்போ உங்க ஜாதகத்திலையும் அது பலமா இருக்கணும். இருந்தால் நல்ல பலன்கள் நடக்கும். ஜாதகத்துல வந்து அது பலம் குன்றி இருந்தால் நமக்கு கெடு பலன்கள் அதிகமாக நடக்கும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் வந்து யாரையும் டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்காக நம்ம அதை பேசலை. எல்லாருக்கும் வந்து உற்சாகப்படுத்தணும், வாழ்க்கையில் அது நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனால் என்னன்றதை உண்மையை தெரிஞ்சு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்கிட்டீங்கன்னா தானே நம்ம அதுலேருந்து போராடி முன்னேறி வர முடியும். அதுதான் வந்து இந்த மாதிரி பார்க்கறதுடைய பலன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து நான் அது மாதிரி சொல்கிறேன். இந்த ராசிக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ராசியை பொறுத்த எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஜென்ம சனி நடக்கிறதுனால எதையுமே கொஞ்சம் 1க்கு 2-3 தரம் நீங்கள் ஆலோசனை பண்ணிட்டு நல்லா முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து செஞ்சீங்கன்னா தான் அதில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த மாசத்துல உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கணும். இந்த மாசத்தை பொறுத்தவரை உங்க ஜாதக உங்க ராசியினுடைய அதிபதி குரு பகவான்றதுனால குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குறது, இல்லை குருமார்களை வணங்குறது, இல்லை சித்தர்களை வணங்குறது, இந்த மாதிரி நீங்க வந்து குருமார்களை போய் வணங்குறது, படிப்புக்கு ஏதாவது யாருக்கான ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாசத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு ஜென்ம சனி மட்டும்தான் பிரச்சனை. அது வக்ரமா இருக்கிறதுனால உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் கொஞ்சம் சரியாகும்ன்றதையும் புரிஞ்சு. ஏன்னா வக்ரம்ன்றது நிஷ்பலன் அர்த்தம், பலன் வந்து குறையிறது. அப்போ வந்து ஜென்ம சனியினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். ஆனால் 6 12ல இருக்கக்கூடிய ராகு கேது அதை அந்த திரும்ப அந்த அந்த அதே மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கும். உங்களுக்கு இல்லாட்டினா உங்க வீட்டில் யாருன்னு ஒருத்தருக்கான உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவு வரும் இப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் நம்ம வந்து நம்ம சொல்கிறோம். ஒரு பக்கம் ப்ளஸ்ஸாக நடக்கும், இன்னொரு பக்கம் வேற இன்னொரு விஷயங்கள் நடக்கும். ஸோ இதை வந்து நம்ம புரிஞ்சுட்டோம்னாலே வாழ்க்கையில் நம்ம எதிர்கொண்டு அதுலேருந்தெல்லாம் நம்ம முன்னேறி வர முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த July மாதம் மீனராசி அன்பர்களுக்கு அனைவருக்கும் மிக நல்ல பலன்கள் நடக்கும். நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.